அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 86, இகல், குறள் எண் 852. பகல் கருதிப் பற்றா செயினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. பகல் கருதிப் பற்றா செயினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. தம்முடன் பிரிவு உண்டாகக் கருதி ஒருவன் வெறுக்கத்தக்க செயல்களைச் செய்தாலும் மாறுபாடு கொள்ளாமல் அவனுக்குத் துன்பம் செய்யாமல் இருப்பது நல்லது. தம்முடன் பிரிவு உண்டாகக் கருதி ஒருவன் வெறுக்கத்தக்க செயல்களைச் செய்தாலும் மாறுபாடு கொள்ளாமல் அவனுக்குத் துன்பம் செய்யாமல் இருப்பது நல்லது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.